நாடாளுமன்ற தேர்தல் தொகுதி பங்கீடு தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் மதிமுகவுடன் திமுக இன்று பேச்சுவார்த்தை நடத்துகிறது. தமிழ்நாட்டில் நாடாளுமன்ற தேர்தல் களம் சூடுபிடித்துள்ளது. கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு தொடர்பாக அரசியல் கட்சிகள் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. அந்த வகையில் திமுக கடந்த இருபத்தி நான்காம் தேதி காங்கிரஸ் கட்சியுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக முதற்கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியது. அதைத் தொடர்ந்து நேற்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் முதல்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுப்பராயன் கடந்த முறை போட்டியிட்டதை விட கூடுதல் தொகுதிகளுக்கு பட்டியல் கொடுத்திருப்பதாக தெரிவித்தார்.
தொடக்கம் மிக நன்றாக இருந்தது. ஒரு இணக்கமான அணுகுமுறையை நாங்கள் பார்த்தோம். எனவே நல்லதே நடக்கும், நல்ல முடிவு கிடைக்கும் என்று இந்த பேச்சுவார்த்தையின் மூலம் நாங்கள் தெரிவிக்க விரும்புகிறோம். பிற விஷயங்கள் சொல்லுகிற அளவிற்கு இன்னும் முடிவுக்கு வரவில்லை.
இந்நிலையில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மற்றும் மதிமுகவுடன் திமுக தேர்தல் தொகுதி பங்கீடு குழுவினர் இன்று பேச்சுவார்த்தை நடத்த உள்ளனர். அப்போது போட்டியிட விரும்பும் ஆறு தொகுதிகள் அடங்கிய பட்டியலை மதிமுக வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நான்கு தொகுதிகளுக்கான பட்டியலை வழங்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun news bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.